இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஏசப்பா இன்னைக்கு அற்புதமான ஒரு பொன்மொழியை சொல்றாரு பாருங்க. கெட்ட கனி தரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனி தரும் கெட்ட மரமும் இல்லை. கெட்ட கனி தரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனி தரும் கெட்ட மரமும் இல்லை. ஒரு மரம் தான் கொடுக்கின்ற பழத்தால் அறியப்படும், அது நல்ல மரமா கெட்ட மரமான. அதே போல ஒரு மனிதன் தான் செய்யும் செயல்களால் அறியப்படுவான். ஒருத்தவன் என்ன செய்கிறானோ அதை கொண்டு கடவுள் தீர்ப்பிடுவார். மிக எளிமையான ஒரு வார்த்தை. உன் உங்கள் செயல்களை கொண்டு அவங்கள் தீர்ப்பிட வார்த்தை அது. உங்கள் செயல்களை கொண்டே நான் உங்களை தீர்ப்பிடுகிறேன். நானே எதுவும் தீர்ப்பு சொல்றது கிடையாது. நீ என்ன செய்யறியோ அதற்கான பலன் ஆண்டவர் நம்மள வந்து சேரும். சரிங்களா? ஏசப்பா ஒரு முறை ஒரு பரிசேயருடைய வார்த்தைக்கு அவங்க அவங்க பேசுறது அவங்க அவங்களுடைய பரிசேயர்கள் என்ன பண்ணுவாங்க, எப்பவும் ரெடியாக இருப்பாங்க, என்ன பிரச்சனை பண்ணலாம் ஏசப்பா கிட்ட. ஒரு முறை ஒரு வீடு சாப்பிட போவார். அப்போ சீடர்கள் என்ன பண்ணுவாங்க, கை கழுவாமல் சாப்பிடுவாங்க. உடனே ஒரு கேள்வி வரும், போதகரே அங்கே பாருங்க, உங்கள் சீடர்கள்லாம் கைகளை கழுவாமல் சாப்பிட்றாங்க, பாத்திரத்தெல்லாம் கழுவாமல் சாப்பிட்றாங்க என்று ஒரு கேள்வி. அப்போ என்ன பண்ணுவார் ஏசப்பா சொல்லுவார் பார்ப்போம், வெளியே இருந்து உள்ளே செல்வது ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தாது. சரி, கை கழுவாமல் சாப்பிட்றீங்க, என்ன கொஞ்சம் அழுக்கு உள்ளே போகும், போட்டோம், அதை உள்ளே போயிட்டு வெளியே வந்துடும், அது அழுக்காக வெளியே வந்துடும். அப்படி உள்ளே போகிற அழுக்கு மனுஷனை தீட்டுப்படுத்தாது. ஆனால் உள்ளேருந்து வெளியே வருது பார்த்தீங்களா, நீ உள்ள நல்ல விஷயங்கள் தான், அந்த நல்ல விஷயம் வெளியே வரும் பாருங்க, அதுதான் நீ யாருன்னு சொல்லும். இல்லை கெட்ட விஷயத்த உள்ள வச்சிருப்ப, அது வெளியே வரும் பாரு, அதுதான் நீ யாருன்னு சொல்லும். எனவே உட்புறத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க. வெளிப்புறத்தை உண்டாக்கியவரே உட்புறத்தையும் உண்டாக்கினார். இயேசுவோட வார்த்தை எவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்க. அப்போ ஒரு மனிதன் உள்ளே என்ன வச்சிருக்கிறான் அதை வெளியே அவன் கொடுக்கிற பொழுது அவன் நல்லவனா கெட்டவனான கடவுள் தீர்ப்பு சொல்லுவார்.
பவுல் பாருங்க, கடவுள் ஏசப்பாவை பாவிகளை மீட்க அமுச்சு வச்சார். சரிதான், உண்மைதான். அந்த பாவிகளை பாவிகளிலெல்லாம் முதன்மையான பாவி நான் தான்யா. எந்த அளவுக்கு அவர் தன்னை தாழ்த்துகிறார் பாருங்க. ஏனென்றால் ஏசப்பாவை எவன் பின்பற்றுகிறானோ அவனை ஒழிக்கணும்னு நான் முடிவு வந்தேன் நான். அப்புறம் எப்பேற்பட்ட பாவி நான். ஏசப்பாவுடைய வார்த்தை எவன்லாம் உச்சரிக்கிறானோ அவனை கொன்னே தரணும்னு நான் வந்து ஒரு கடிதம் வாங்கி தமஸ்கு நகருக்கு போனவன் நான். ஏசப்பா அது எந்த அளவுக்கு ஒரு வெறி பாருங்க பவுலுக்கு. ஏசப்பாவின் வார்த்தை எவன், ஏசப்பாவுடைய பேச்சு பேரை எவன் சொல்றானோ அவன் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு நான் முடிவு பண்ண ஆள் நான். அப்ப நான் எப்பேற்பட்ட பாவி நான். பவுல் சொல்றாரு பாருங்க, அந்த வார்த்தையை கவனிக்கணும். பாவிகளை மீட்க கிறிஸ்து உலகிற்கு வந்தார். இக்கூற்று உண்மைதான், உண்மைதான். ஆனால் அந்த பாவிகளுள் முதன்மையான பாவி நான், அப்பேற்பட்ட பாவி நான். ஆனால் அப்பேற்பட்ட பாவியான என் மேல என்ன பண்ணாரு ஆண்டவர்? அன்பு காட்டினார், இரக்கம் காட்டினார், என்னை ஆண்டவர் தன் பணிக்கு அழைத்தார். எனவே கண்ணுக்கு புலப்படாத அந்த பரம்பொருள் என்ன பண்ணுங்க, நீங்க விசுவசிங்க, நம்புங்க, அவருடைய பிள்ளைகளை வாழுங்கள் என்று ஆண்டவர் பவுல் இங்கு அழைக்க நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். இப்ப பவுல் எந்த அளவுக்கு கடவுளை உள்ளத்துல வைத்திருந்தார், இந்த வார்த்தை சொல்லுவார் பாருங்க, நான் பெரிய பாவியா நான். ஏசப்பா வார்த்தை உள்ள என்னதான் வெளியே வரும், நீ உள்ள என்ன வச்சிருக்கதான் வெளியே வரும். பவுல் வச்சிருக்காரு பாருங்க பாப்போம், நான் பெரும் பாவி, கடவுளுடைய இரக்கம் இன்னைக்கு நான் இப்படி வாழறேன் என்று ஆண்டோட இரக்கத்தை எந்த அளவுக்கு புகழ பாருங்க. எனவேதான் தூய பவுலுடைய வார்த்தையை நாம் இன்னைக்கும் படிச்சிருக்கோம், அவர் பேர் உச்சரிட்டு இருக்கோம் நாம் இன்னைக்கு. சோதரர்களே, அதை போல நல்ல விஷயங்களை, தாழ்ச்சியை, இரக்கத்தை, கனிவை, கடவுளுக்கான அன்பை நாம் உள்ளிருந்து வெளியே வெளியே கொண்டு வருகின்ற பொழுது நமக்கு ஆண்டவருடைய ஆசி மிகுதியாக நமக்கு கிடைக்கும், நமக்கு மிகுதியாக கிடைக்கும். சகோதரர்களே, மிக முக்கியமான வார்த்தை, நீங்கள் மத்தேயு மூணு ஏழு வாரி சொல்லுவார், ஆண்டவர் சொல்லுவார், நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை என்ன பண்ணுங்க, நீங்க அதற்கேற்ற செயல்ல காட்டுங்க. திருமுழுக்கவனுடைய வார்த்தை இது. திருமுழுக்கவன் போதிச்சுட்டு இருப்பாரு, எல்லாம் வந்து கேட்பாங்க, நான் என்ன பண்ணணும் ஆண்டவர் போதாங்க, நாங்கள் நானும் நானும் பண்ணணும் எல்லாம் கேட்பாங்க. நீங்கள் மனம் மாறிட்டீங்களா, அதற்கான செயல்ல காட்டுங்க. நீ நல்ல மரமா நல்ல கனியை கொடு.
உன் செயல் நல்லதா இருக்கணும். அப்பதான் நீ நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? தீர்ப்பினை கொடுப்பார். அதை விடுத்து என்ன பண்ணாத, நீ கெட்ட கனியை கொடுத்தினா நீ நல்ல மரமா எப்படி இருக்க முடியும்? பவுல் சொல்ல பார்த்தீங்கன்னா, நான் பெரும் பாவி, கடவுளுடைய இரக்கம் நான் இன்னைக்கு வாழ்றேன்னு சொல்றேன். அதுதான் அதான் இன்னொன்று அந்த ஓசை திருப்ப திரு திருப்பாடல் பாருங்க பார்ப்போம், ஐம்பத்தொன்று பதினேழு வாரம் சொல்லும், கடவுளுக்கு ஏற்றது நொறுங்கிய உள்ளமே. அது எந்த பலிகளையும் ஆண்டவர் ஏற்று ஏற்றுவது கிடையாது. கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. மனசு, அதாவது நெஞ்ச உள்ள வந்து கடவுளுக்கான நெஞ்சமா வளர்த்து மாற்றி வச்சிருக்கணும். ஏனென்றால் கடவுள் அந்த நொறுங்கிய உள்ளத்தை தான் நான் என்ன பண்றாரு கேட்கிறார். உள்ள இருப்பது ஆண்டவருக்கு இடமா இருக்கும். ஏன்னா கடவுள் உள்ள வாசம் செய்றவர் இல்லையா? பவுல் சொல்ல பாருங்க, அப்போ நீங்கள் கடவுளுடைய கோயில், உங்கள் உள்ளத்துல கடவுள் குடியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட உள்ளத்தை நம்ம எப்படி வச்சிருக்கோம் நம்ம யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஒரு சின்ன நிகழ்வு சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இப்போ இங்கே பார்க்குறீங்களே இந்த வீடு, அது கட்டப்படுகின்ற புதுசு. அப்பதான் உங்களுக்கு அப்பதான் கடைக்கால் போடுறோம், கடைக்கால் போட்டு கட்ட ஆரம்பிக்கிறோம் அப்போ தான் நாங்கள். அப்போ அந்த கட்டுறம் கட்டுற மேஸ்திரி அந்த வருவாங்களே, கட்டுறம் கட்டுறவங்க, அவர் என்ன பண்ணுறாரு, அவர் வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் உண்டு. வெத்தலை பாக்கு போட்டு எச்சில துப்ப போகிறாரு. இப்படி கையை வச்சு இப்படி துப்பத்துக்கு போகிறாரு. உடனே எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க, ஓ இரு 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 இரு, துப்பாத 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 அப்படின்னு அவங்க அம்மா சத்தம் போட்டாங்க. அவர் என்ன என்னன்றாரு அவர், இங்கே வா இங்கே வா, இங்கே வந்து வெளியே போய் அங்கே வெளியே அங்கே போய் துப்பு, வெளியே போய் துப்பு, போய் துப்பிட்டு வாயை கழுவிட்டு வர்றாரு அவர். ஏதாவது உனக்கு இருக்குதா? அது நீ நிற்கிறது என்ன இடம் தெரியுமா? அது சாமி யாராது, அங்கே போய் எச்சி துப்புறிய சாமி அப்படின்ற கொஞ்சம் கொஞ்சம் கடுமையாக அவரை, ரொம்ப கடுமையால அவர் கண்டிச்சாங்க அம்மா. அப்போது நான் அம்மாட்ட கேட்டேன், என்னம்மா ஏம்மா அவரை திட்டுறீங்க மேஸ்திரி? சாமி வரப்போகிற இடமையா, மாதா கூடம், சாமி யாராது, அங்கே போய் வெத்தலை பாக்கு வச்சு துப்புறாரு, அது என்ன தான் அது அப்படின்னாரு. இப்போதான்ப்பா க கடைக்காலே போடுறோம், வீடு கட்டி முடிக்கல, இப்போதான் பள்ளமே நோண்டுறோம் கடைக்கால போடுறதுக்கு. சாமி வர இடம் சுத்தமாக இருக்கணும்ல. அம்மாவுடைய எண்ணத்தை பாருங்க, சாமி வரப்போகிற இடம் சுத்தமாக இருக்கணும்ல. இப்போ யோசிச்சு பாருங்க பாப்போம், உள்ளம் கடவுள் வாழ்கிற இடம் இல்லை, சுத்தமாக இருக்கணும்ல. இதைத்தான் இன்றைய வாசகம் சொல்கிறது.
அங்கிருந்து நல்லவைகளை கொண்டு வெளியே வெளியே கொண்டு வாங்க, நல்ல கனிகளை கொண்டு வாங்க, நல்ல செயலை கொண்டு வாங்க, நல்ல வார்த்தைகளை கொண்டு வாங்க, நல்ல சிந்தனைகளை கொண்டு வாங்க. மொத்தத்தில் நல்ல நல்ல கனிகளை எல்லாருக்கும் பகிர்ந்து பகிர்ந்து கொடுங்க. அப்பொழுது நீங்கள் நல்ல மரமாக, நல்ல பிள்ளைகளாக கடவுளுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் திகழ்வீர்கள். சகோதரர்களே, நாம் வேற ஒன்றும் வேற என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. நாம் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அவரை அன்பு செய்து, இன்னொரு வசனம் ஞாபகத்துக்கு வருது. விடுதலை பயணம் இருபது ஆறு இவ்வாறு சொல்லுகிறது: என் மீது அன்பு கூர்ந்து என் விதிமுறைகளை கடைபிடிப்போருக்கு ஆயிரம் தலைமுறைக்கும் நான் பேரன்பு காட்டுவேன். ஆண்டவருடைய வாக்குறுதி இருக்கு. என் மீது அன்பு கூர்ந்து என் விதிமுறைகளை கடைபிடிப்போருக்கு ஆயிரம் தலைமுறைக்கும் நான் பேரன்பு காட்டுவேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அவருடைய வார்த்தையை கடைபிடிப்போம். உள்ளத்தில் அவர் வார்த்தையை ஏற்றுக்குவோம். உள்ளத்தில் ஆண்டவரை குடி வைப்போம். அப்படி அந்த உள்ளத்தை நாம் ஆண்டவர் பால் திருப்பினால் அங்கிருந்து வர விஷயமெல்லாம் நல்லதாக தான் இருக்கும். எனவே நல்ல கனிகளை கொடுப்போம். ஆண்டவருக்கான நல்ல பிள்ளைகளாக உலகிலே வாழ ஆண்டவரத்தில் ஜெபிப்போம். நிச்சயம் கடவுள் நம்மை கரம் கொடுத்து மீட்பார். சந்திப்போம்.